விருதுநகரில் சுனாமி ராட்டினத்திலிருந்து இளம்பெண் தவறி விழுந்த சம்பவம் பதைபதைக்க வைத்துள்ளது. அஜாக்கிரதையாக செயல்பட்டதாக கூறி ராட்டின உரிமையாளர் உட்பட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நடந்தது என்ன?
பொருட்காட்சி திடலில் உற்சாகம் பொங்க தலைகீழாக ராட்டினத்தில் சுழன்றவர் எதிர்பாராத விதமாக சரிந்து விழுந்த காட்சிதான் இது. கர்ணம் தப்பினால் மரணம் என்கின்ற ஆபத்தான வகையில் சுழன்ற ராட்டினத்தில் அசம்பாவிதம் ஏற்பட்டதற்கு யார் காரணம்? அலட்சியம் காட்டியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா? விருதுநகரில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழாவை ஒட்டி தனியார் பள்ளியில் பொருட்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. விருதுநகர் மதுரை சாலையில் உள்ள பள்ளியில் இந்த ஆண்டும் பொருட்காட்சி களை கட்டியது. அங்கு குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாக ஏராளமானோர் படையெடுத்தனர். பொருட்காட்சியில் ரங்கராட்டினம் உட்பட பல்வேறு வகை ராட்டினங்களில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் உற்சாகமாக சுற்றி வந்தனர். அதில் சுனாமி என அழைக்கப்படும் ராட்டினத்தில் சுற்றி வர அனைவரும் கங்கணம் கட்டினர். நினைத்தாலே அடிவயிற்றில் புளியை கரைக்கும் வகையில் ஒருவித பதைபதைப்புடன் உற்சாகம் கரை புரளும் சுனாமி ராட்டினத்தில் சுற்றுவதற்கு போட்டா போட்டி நிலவியது. ஆகாசத்தில் பறப்பது போன்ற உணர்வை கொடுக்கும் சுனாமி ராட்டினத்தில் இளைஞர்கள் பலரும் சுழன்று கொண்டிருந்தனர். அப்போது விருதுநகர் பாத்திமா நகரைச் சேர்ந்த 22 வயதான கௌசல்யா என்பவர் திடீரென தவறி கீழே விழுந்தார். அதைக் கண்டு ராட்டினத்தில் அமர்ந்திருந்த மற்றவர்கள் கூச்சல் போட்டனர். உடனடியாக இயந்திரத்தால் இயக்கப்பட்ட ராட்டினம் நிறுத்தப்பட்டது. கீழே விழுந்ததில் பலத்த காயமடைந்த கௌசல்யாவை பொருட்காட்சி நிர்வாகத்தினர் மற்றும் ஊழியர்கள் மீட்டனர். உடனடியாக பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் சிக்கி கால் முறிவு உட்பட பலத்த காயமடைந்த இளம்பெண்ணுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து குறித்து விருதுநகர் மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். ராட்டினத்தில் ஏறியதும் கால்களை அதற்காக கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் வைத்து பூட்டிக் கொள்ளுமாறும் பெல்ட் அணிந்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராட்டினத்தில் ஏறியதும் தோள்பட்டையை சுற்றி ஹைட்ராலிக் லாக்கை கௌசல்யா போட்டுள்ளார். ஆனால் மேனுவலாக காலுக்கு லாக் போடாததால் அவர் தவறி விழுந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
முறையாக பாதுகாப்பு சாதனத்தை காலில் மாட்டாததால் ராட்டினம் தலைகீழாகச் சுற்றிய போது கால்கள் தொங்கிய நிலையில் இளம்பெண் நிலை தடுமாறி இருக்கையில் இருந்து கீழே விழுந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து கோட்டைப்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் பழனி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் ராட்டின உரிமையாளர் சிட்டிபாபு, மேலாளர் அஜிகஸ் குமார், மேற்பார்வையாளர் தேவேந்திரா, ஆபரேட்டர் முகேஷ் ஆகிய 4 பேர் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் மீது அஜாக்கிரதையாக செயல்பட்டது, உரிய பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றாதது ஆகிய இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பொருட்காட்சியில் சுனாமி ராட்டினத்தில் இருந்த இளம்பெண் தவறி விழுந்த சம்பவத்தால் விருதுநகரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.